என்னடா கான்செப்ட் இது? எனக்கு ஒண்ணுமே புரியல. இதய துடிப்பே இல்லாத ஒரு கல்லுக்கு 500 1000 ரூபாய் நோட்டுகள்ல மாலைகளும் அலங்காரங்களும் பண்றீங்க. இதய துடிப்பு உள்ள இருக்கிற ஒரு மனுஷனுக்கு, பசி உள்ள ஒரு மனுஷனுக்கு 2 ரூபா சில்லறை காசை போடுறீங்க. எனக்கு புரியவே இல்லை. எந்த கடவுள் உங்ககிட்ட வந்து கோடி கோடியா பணத்தை எடுத்துன்னு வந்து கொட்டுங்க, அப்பதான் நான் உங்களுக்கு நல்லது பண்ணுவேன்னு சொன்னாரா? பல கேள்விகள் இருக்கு. ஒவ்வொருத்தையும் ஒரு ஒரு விஷயத்த நான் கேட்பேன். இதுக்கெல்லாம் தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணிடுங்க, சரியா? இல்லைன்னா என் மண்டை வச்சு நான் சுத்துருவேன் நான். இது யார் முட்டாங்களோ தெரில. அப்புறம் கடவுளோட பேர்ல கடவுள் என்னை வந்து தீ மிதிக்க சொல்றாரு, அழகு குத்திக்க சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயத்த பண்றீங்க. இதெல்லாம் யாருக்காக, எதுக்காக பண்றீங்க? உங்க உடம்பை காயப்படுத்திக்கிட்டு தான் நீங்க பண்றீங்க. எந்த கடவுளுமே சொல்லலை தன்னை காயப்படுத்தி எனக்கு ஒரு வேண்டுதல் பண்ணு அப்படின்னு. நீங்களா ஒரு கான்செப்டை கிரியேட் பண்றீங்க, நீங்களா ஒரு கான்செப்டை முடிக்கிறீங்க. போங்கடா நீங்களும் உங்க கடவுளும்.